பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தை திருதூதர் பணிகள் நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கவனத்தோடு கேட்டறிவோம்.
இன்றியமையாதவை தவிர வேறு எந்த சுமையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தீர்மானித்தோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து இரண்டு, மேலும் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஒன்பது வரை. அந்நாட்களில் யூதேயாவிலிருந்து வந்த சிலர், நீங்கள் மோசேயின் முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று சகோதரர் சகோதரிகளுக்கு கற்பித்து வந்தனர். அவர்களுக்கும் பவுல், பர்னாபா ஆகியோருக்கும் இடையே பெரும் கருத்து வேறுபாடும் விவாதமும் உண்டாயின. எனவே பவுலும் பர்னாபாவும் அவர்களுள் சிலரும் எருசலேமுக்கு சென்று திருத்தூதர்களிடமும் மூப்பர்களிடமும் இந்த சிக்கலை குறித்து கலந்து பேசுமாறு நியமிக்கப்பட்டனர். பின்பு திருத்தூதர்களும் மூப்பர்களும் திருச்சபையார் அனைவரும் தம்முள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை பவுலோடும் பர்னாபாவோடும் அந்தியோக்கியாவுக்கு அனுப்புவது என்று தீர்மானித்தனர். அவ்வாறே அவர்கள் சகோதரர்களிடையே முதன்மை இடம் பெற்றிருந்த பர்சபா என அழைக்கப்பட்ட யூதாவையும் சீலாவையும் தேர்ந்தெடுத்தார்கள். பின்பு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அவர்கள் கையில் கொடுத்து அனுப்பினார்கள். அக்கடிதத்தில் திருத்தூதரும் மூப்பரும் சகோதரரும் ஆகிய நாங்கள் அந்தியோக்கியா, சிரியா, சிசிலியா ஆகிய இடங்களிலுள்ள பிற இனத்து சகோதரர் சகோதரிகளுக்கு வாழ்த்து கூறுகின்றோம். எங்களுள் சிலர் அங்கு வந்து தங்களுடைய பேச்சால் உங்களது மனதை குழப்பி உங்களை கலக்கமுற செய்தனர் என்று கேள்விப்பட்டோம். இவர்களுக்கு நாங்கள் எந்த கட்டளையும் கொடுக்கவில்லை. எனவே நாங்கள் ஒரு மனதுடன் கூடி வந்து சிலரை தேர்ந்தெடுத்து எம் அன்புக்குரிய பர்னபா, பவுல் ஆகியோரோடு உங்களிடம் அனுப்புவதென்று தீர்மானித்தோம். இவர்கள் இருவரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையும் கொடுக்க துணிந்தவர்கள். எனவே நாங்கள் யூதாவையும் சீலாவையும் உங்களிடம் அனுப்புகிறோம். அவர்கள் நாங்கள் எழுதுகிற இவற்றை தங்கள் வாய்மொழி மூலம் உங்களுக்கு அறிவிப்பார்கள். இன்றியமையாதவற்றை தவிர அதிகமான வேறு எந்த சுமையையும் உங்கள் மேல் சுமத்தக்கூடாது என்று தூய ஆவியாரும் நாங்களும் தீர்மானித்தோம். சிலைகளுக்கு படைக்கப்பட்டவை, இரத்தம், கழுத்து நெரிக்கப்பட்டு செத்தவை மற்றும் பரத்தமை ஆகியவற்றை நீங்கள் தவிர்த்து உங்களை காத்துக்கொள்வது நல்லது. வாழ்த்துகள் என்று எழுதியிருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் அறுபத்தி ஏழு. கடவுளே, மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக.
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 கடவுளே, எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர்.
கடவுளே, மக்களினத்தார் எல்லாரும் உம்மை போற்றி புகழ்வார்களாக. திருநகர் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார். திருத்துதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவசனங்கள் பத்து முதல் பதினான்கு, தொடர்ந்து இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று. தூய ஆவி என்னை ஆட்கொள்ளவே அந்த வானதூதர் ஒரு பெரிய உயர்ந்த மலைக்கு என்னை கொண்டு சென்றார். திருநகரான எருசலேம் கடவுளிடமிருந்து விண்ணகத்தை விட்டு இறங்கி வருவதை எனக்கு காட்டினார். அதில் கடவுளின் மாட்சி விளங்கிற்று. விலையுயர்ந்த கல் போன்றும் படிக கல் போன்றும் அதன் ஒளி பளிங்கென துலங்கியது. அதை சுற்றி பெரிய உயர்ந்த மதிலும் அதில் பனிரெண்டு வாயில்களும் இருந்தன. வாயில்களுக்கு பொறுப்பாய் பனிரெண்டு வானதூதர்கள் நின்றார்கள். இஸ்ரேல் மக்களுடைய பனிரெண்டு குலங்களின் பெயர்களும் அவ்வாயில்களில் பொறிக்கப்பட்டிருந்தன. கிழக்கே மூன்றும் வடக்கே மூன்றும் தெற்கே மூன்றும் மேற்கே மூன்றுமாக அவை அமைந்திருந்தன. நகரின் மதில் பனிரெண்டு அடிக்கற்களை கொண்டிருந்தது. அவற்றில் ஆட்டுக்குட்டியின் பனிரெண்டு திருத்துதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன. நகருக்குள் கோவில் காணப்படவில்லை. ஏனெனில் எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவரும் ஆட்டுக்குட்டியுமே அதன் கோவில். அந்நகருக்கு ஒளி கொடுக்க கதிரவனோ நிலவோ தேவைப்படவில்லை. கடவுளின் மாட்சியே அதன் ஒளி, ஆட்டுக்குட்டியே அதன் விளக்கு. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, இந்த செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லி என் உள்ளத்தையும் உதத்தையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பதினான்காம் பிரிவு, வாக்குகள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரை நோக்கி கூறியது: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவரோடு குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பது இல்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையுமே கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தருகின்ற அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்பொழுதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தையை நாம் இப்பொழுது வாசிக்க கேட்டோம். கூறப்பட்ட இறை வாக்கிலே மிக அழகாக நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அமைதியை நான் உங்களுக்கு அருளுகின்றேன். நான் தருகின்ற அமைதி உலகம் தருகின்ற அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று கூறுகின்ற வார்த்தையை இந்த நாளிலே யோவான் நற்செய்தியாளர் வழியாக ஆண்டவர் நமக்கு மிக அழகாக சொல்லித் தந்திருக்கின்றார். உலகம் தருகின்ற அமைதி வேறு, ஆண்டவர் தருகின்ற அமைதி வேறு. ஆண்டவர் தருகின்ற அமைதிதான் நிலையானது, நிரந்தரமானது, நித்தியமானது என்பதனை நாம் எல்லாருமே அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட முதலாவது வாசகத்திலே திருதூதர் பணியிலே ஒரு கருத்து வேறுபாடு எழுகின்றது. எத்தகைய கருத்து வேறுபாடு என்று சொன்னால், மோசேயினுடைய முறைமைப்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளாவிட்டால் மீட்படைய முடியாது என்று கற்றுக் கொடுத்து கொண்டிருந்த வேளையிலே பவுலும் பர்னபாவும் அதிலிருந்து வேறுபடுகின்றார்கள். புற இன மக்களுக்கு இது அவசியமானதுதானா?
எது முக்கியம்? விருத்த சேதனம் செய்து கொள்வதா அல்லது ஆவியிலே திளைத்து வாழ்வதா என்கின்ற ஒரு எண்ணம் எழுகின்ற பொழுது இவர்கள் திருதூதர்களிடம் சென்று அவர்களோடு கலந்து பேசுகின்றார்கள். ஆக ஒரு தீர்மானத்திற்கு வருவதற்கு அமர்ந்து பேசுவது என்பது அவசியமான ஒன்று. ஒரு குடும்பத்திலோ நகரிலோ சபையிலோ அமைதி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அமர்ந்து பேசுவது என்பது அவசியமான ஒன்று. ஏனென்றால் எல்லாரும் ஒத்த கருத்து கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று எதிர்நோக்குவது என்பது அழகு அல்ல. மாறுபட்ட கோணங்களும் மாறுபட்ட கருத்துக்களும் உள்ளவர்களும் நம்மிடையே உண்டு என்பதுதான் உண்மை. அது உண்மையிலேயே வளர்ச்சிக்கு இட்டு செல்லக்கூடியதாகவும் இருக்கும் என்பதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் எழுகின்ற பொழுதுதான் எது சரியானது, எது உண்மையானது, எது நியாயமானது, எது தீர்க்கமானது, எது கடவுளுக்கு உகந்தது என்பதனை கண்டறிய முடியுமே ஒழிய ஒரே மனிதர் சொல்லுவதை மட்டுமே நம்பி ஏற்று வாழ்வது, பயணிப்பது என்பது அழகு அல்ல. எனவே முரண்பாடுகள் இருப்பது என்பது இயற்கையானதுதான். ஆனால் இந்த முரண்பாடுகள் இருக்கின்றது என்பதற்காக அமைதியை குலைத்து வாழ்வது, அடக்குமுறையை ஏற்படுத்தி கொள்வது என்பது அல்லது ஏதேச்ச அதிகாரத்தோடு செயல்படுவது என்பது அழகு அல்ல. மாறாக எல்லாருமாய் அமர்ந்து கூடி கலந்து பேசி எது உண்மை, எது நியாயம், எது சரியானது என்பதனை ஆவியினுடைய ஒளியிலே அறிந்து கொள்ள விழைவதுதான் உண்மையிலேயே நிரந்தரமான நித்தியமான ஒரு நல்ல அற்புதமான அமைதியை ஏற்படுத்தி தரும் என்பதனை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. இதனை நாமும் நம்முடைய வாழ்விலே பின்பற்றுவோம். அத்தகைய நல்ல மேலான அமைதியை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மையும் நம்முடைய சபைகளையும் நம்முடைய குடும்பங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் அமைதியிலே அவர் வழி நடத்துவார். அவரே என்றென்றும் அமைதியின் அரசராய் இருப்பார். ஆமென்.